لا إله إلا الله لا إله إلا الله السلام عليكم ورحمه الله وبركاته. الحمد لله الحمد لله النظيم القدرة والشان. شديد البطش والبرهان حامل الدين والقران. ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة الا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت <applause> إليه <applause> ونيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان وقال النبي صلى الله عليه وسلم إن هذا القرآن مأدبة الله فكلوا من مأدبته

இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாதிகங்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு நம்மையும் நம் சந்ததிகளையும் கவுல் கண்ணியமிக்க கண்ணியமிக்கே பாக்கியமான ரமதான் ரமதானுக்கு பல்வேறு விதமான விசேஷங்கள் உண்டு என்று சொன்னாலும் கூட ரமதானுடைய தனிச்சிறப்புகளிலும் சிறப்புகளிலும் அதனுடைய உயர் தன்மைகளிலும் உச்சமான ஒன்றை சொல்வதானால் ரமதானுக்கும் குரானுக்கும் உள்ள தொடர்புதான் ஏனென்றால் அல்லாஹு ரமதானை பற்றி சொல்லும் பொழுது ரமதான் அல்லதே உன் சிலகி குரான் ரமதான் எத்தகைய பாக்கியம் பெற்றது என்று சொன்னால் அதிலேதான் மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டியாக சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய மேலான குரான் இறக்கப்பட்டது என்று அல்லாஹ் காண்பிக்கிறான் கண்ணிமிக்கவர்களே உலகத்தில் உண்டான எந்த நூல்களுக்கும் இல்லாத தனிச்சிறப்பு சிறப்பு வேதத்திற்கு உண்டு ஏதோ நாம் முஸ்லிம்கள் என்ற காரணத்தினால் அல்ல இந்த உலகத்திற்கு அதை நாம் ஒரு சவாலாக இந்த உலகத்திற்கு அதை நாம் ஒரு வாதமாக இந்த உலகத்திற்கு வைக்கிறோம் குரானை போல் இந்த உலகத்திலே வேறொரு வேதமும் இல்லை வேறொரு ஒரு நூலும் இல்லை வேறு எந்த ஒரு கிதாபும் வாங்கியிருக்கவில்லை அல்லாஹுத்தாரா அப்படிப்பட்ட ஒரு தனித்தன்மையாக வரை கூடிய பேர் அற்புதமாக செல்வம் தான் சங்கையான குரான் அருமையான உலகத்தில் உண்டான எந்த வேதத்திற்கும் இல்லாத தனிச்சிறப்புகள் சிறப்புகள் குரானுக்கு நிரம்ப இருக்கிறது நம்மள்கிட்ட யாராவது வந்து இந்த குரானுக்கு என்ன விசேஷம் கேட்ட சொல்ல தெரியும் நமக்கு குரான் குரான் சொல்றீங்களே உலகத்துல மற்ற வேதத்தை விட அல்லது மற்ற நூல்களை விட குரானுக்கு என்ன தனி சிறப்புன்னு சொன்னா நமக்கு அதனுடைய சிறப்பை சொல்ல தெரிய வேண்டும் முதலாவது அதனுடைய சிறப்புகளிலே பிரதானமானது இது ஓதப்படும் வேதம் குரானுக்கு குரான் அல்லாத பேர் சொல்லியிருக்கிறான் அர் ரஹ்மான் அல்லமன் குர்ஹான் குர்ஹான் என்று சொன்னாலே ஓதப்படக்கூடியதுன்னு அர்த்தம் ஓதப்படக்கூடிய வேதம் உலகத்தில் உண்டான எந்த வேதங்களும் இப்படி ஓதப்பட்டதில்லை உலகத்திலுண்டான இன்று இருக்கக்கூடியவைகள் வேதங்களே இல்லை ஆனாலும் கூட அந்த வேதங்களும் அப்படி ஓதப்பட்டது இல்லை உண்மையானவர்களை தௌராத் இந்த யூதர்களிடம் இல்லை இதை தன்னூருங்கிற பேர்ல வேற பேர்ல சில பிரதிகளை வைத்திருக்கிறார்களே அல்லாது தௌராத்தே அவங்கள்ட்ட இல்லை அதே மாதிரி ஜபூர் தாவூத் அலை வழங்கப்பட்டது சுலைமான் அலி இஸ்லாம் தாவூத் அலி இஸ்லாமுடைய இந்த காலகட்டத்திலே ஒரு நாற்பது வருஷம் மாத்திரம்தான் அவர்களோடு தொடர்பிலே இருந்தது அதே போல் இஞ்சியில் மூன்று வருஷங்கள் தான் இருந்தது அதற்கு அவருடைய சீடர்கள் இன்று வந்து பைபிள்னு சொல்றாங்களே பைபிள்ல உள்ளது ஊர் அவங்களுடைய சீடர்களுடைய சுவிசேஷங்கள் தான் அவங்க எழுதுனதுதான் மத்த ஐயோ அவர் இவர் இவங்க எழுதுனது தானே தவிர அசல் ஜபூர் என்பது அசல் இந்தியல் என்பது அவர்களிடத்திலேயும் இல்லை அதனாலே அல்லாஹு தாலா சங்கையான குரானை தந்திருக்கிறான் என்று சொன்னால் வரை பாதுகாக்கப்பட்டதா வாக்குறுதி அளிக்கிறான் அதை வாக்குறுதி அளிக்கிறான் ஒரு எழுத்தும் அல்ல அல்ல ஒரு புள்ளியும் கூட மாற்றப்படாமல் பாதுகாப்பது நம்முடைய பொறுப்பு என்று சொன்னார் இந்நா நகரு நசல் இருக்கிற ஒயின் இந்த குரானை நாம் இறக்கினோம் அதை நாம் பாதுகாப்போம் என்ற கோடிக்கணக்கானுடைய உள்ளத்தில் மில்லியன் பில்லியன் கணக்கிலே உள்ள எத்தனையோ மக்களுடைய உள்ளத்தில் சிறு பிள்ளைகளுடைய உள்ளத்திலே கூட அல்லாஹ் குரானை மரணம் செய்ய வைத்து அதை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான் என்பது பேர் அற்புதம் அற்புதமான அந்த குரானுடைய முதல் சிறப்பே ஓதப்படுகிறது இன்று ஓதப்படுகிறது ஓதப்பட்டு கொண்டே இருக்கிறது ஓதப்பட்டு கொண்டே இருக்கிறது பெருமக்களே ஒரு நாள் எத்தனை தடவை சுரத்தில் பாத்தியா ஓதப்படுகிறது சுரத்தில் பாத்தியா இத்தனை தடவை ஓதப்படுகிறது ஓதப்படாத நாட்களும் நேரங்களும் நிலைகளும் இல்லை என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு ஓதப்படக்கூடியதாக அல்லாஹ் இந்த வேதத்தை ஆக்கி வைத்திருக்கிறான் அதே போல குரானுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால் நம்பப்படக்கூடிய வேதம் குரான் மட்டும்தான் உலகத்தில் அந்த சிறப்பும் கூட எந்த வேதத்திற்கும் அமையவில்லை இல்லை நம்பப்படக்கூடிய வேதம் இன்னைக்கு நாம நம்புறோம் குரான் ஷரீப் அது சொல்கிறது மனித சமுதாயத்தினுடைய உற்பத்தி என்பது ஆதமலை இஸ்லாமில் இருந்து வந்துச்சுன்னு சொல்றோம் ஆதம் அலி இஸ்லாம் அவ்வா அம்மா அவங்களோட இருந்து அதனுடைய சந்ததிகளை தொடரச் செய்தான் என்று நம்புகிறோம் உலகத்தில் இன்றைக்கு அறிவியல் என்ன சொல்கிறது அறிவியல் குரங்குல இருந்து வந்தான் சொல்லுது குரங்குல இருந்து மனிதன் வந்தான் என்று உலகம் சொல்கிறது ஆனால் விஞ்ஞானமோ அறிவியலோ நீ குரங்குல இருந்து இல்லை எதிரிருந்து வந்தாலும் சொல்லுங்க அது நம்முடைய குரானுடைய கருத்திற்கு முரண்பட்டதாக இருந்தால் அதை புறக்கணிக்கிறோம் அதை நம்ம நம்பவில்லை முஸ்லிம் உண்மை அதை நம்பவில்லை என்றால் உலகத்தில் இதுவோல் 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 எத்தனை விஷயங்களை சொன்னாலும் சரி அதுவெல்லாம் குரான் சொன்னதெல்லாம் அது அதுதான் சத்தியமானது என்பதை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறோமே நம்பப்படக்கூடிய வேதமாகவும் குரான் இருக்காது முதலாவது என்னங்க முதலாவது ஓதப்படக்கூடிய வேதம் இரண்டாவது அது மாதிரி இது நம்பப்படக்கூடிய வேதம் மூணாவது குரானுடைய ஒரு நிலை என்னன்னு சொன்னா செயல்படுத்தப்படக்கூடிய வேதம் உலகத்திலே செயல்பாட்டிற்குரிய வேதம் ஒரு காரியத்தை குரான் சொல்லிடுச்சுன்னு சொன்னா உலகத்தில் இன்று செயல்படுத்தப்படுகிறதா இல்லையா மால நிக்கா செய்யக்கூடாது நாம சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சகோதர சமுதாயத்தவர்கள் அவங்களுக்கு முறம் பொண்ணும் கூட ஆனால் நமக்கு அக்கா மால நிக்கா செய்யக்கூடாதுன்னு குரான் சொல்லிவிட்டது எந்த காரணத்தினால் வாழ்க்கையை செயல்படுத்துகிறோமா இல்லையா இதை செயல்படுத்துகிறோமா இல்லையா இது மாதிரி எத்தனை விஷயங்கள் எத்தனை விஷயங்கள் இன்னும் கூட செயல்படுத்தப்படக்கூடியதாக வாங்கு சொல்ல சொன்னா உலகமெல்லாம் செல்லப்படுகிறது அல்லாஹ் தாலா தொழுகை தொழுக சொன்னான் உலகம் எல்லாம் அது நிறைவேற்றப்படுகிறது நோன்பை வைக்க சொன்னான் இது ஒரு நோன்பை இந்த உலகத்திலே எந்த மதத்தவர்களும் வைப்பதில்லை எப்படிப்பட்ட அதனுடைய தலைவர்கள் கூட சில பேர் சாஸ்தாங்கத்திற்கு நடைமுறைக்காக வேண்டி சில நோன்புகளை அவங்க வைக்கிறாங்களே தவிர குறிப்பிட்ட காலம் குறிப்பிட்ட நேரம் குறிப்பிட்ட விதிகள் சில குறிப்பிட்ட விதிகள் தான் தண்ணி குடிச்சுக்கலாம் அப்படி வச்சா வருஷம் தோறும் நம்ம நோன்பு வைக்கலாம் வருஷம் பூரா அருமையானவர்களே அதனாலே நம்பப்படக்கூடியது என்பது அல்ல செயல்படுத்தப்படக்கூடிய வேதமாக குரான் இருக்கிறது குரான் ஒன்றை சொல்லிவிட்டால் அது கட்டளை இட்டு விட்டால் அல்லாஹு ஒன்றை சொல்லிவிட்டால் உலகத்திலே செயல்படுத்தப்படுவதற்குண்டான செயல்படுத்தப்படுவதற்குண்டான பெரியாப்ப சின்ன நிக்கா செய்யலாம் மார்க்கம் சொல்லிடுச்சு மார்க்கம் சொல்லுது இல்ல தங்கிச்சு மாறி சொத்த கொடுங்க தங்கிச்சு மாறின்னா பெருமக்களை அதனால அது அல்ல மார்க்க வந்தை சொல்லிவிட்டால் உலகத்தில் செயல்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் செயல்படுத்தப்படக்கூடிய வேதமாகவும் குரான் இருக்கிறது அது மாதிரி குரான் ஷரீஃபினுடைய இன்னொரு விஷயம் நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அது பாதுகாக்கப்பட்டது உலகத்திலுண்டான எந்த வேதங்களுடைய மொழிகளும் கூட பாதுகாக்கப்படல உலகத்திலே மற்ற வேதங்கள் எந்த மொழிகளில் இறக்கப்பட்டதோ அந்த மொழிகள் எல்லாம் இன்று அது டெட் லாங்குவேஜ்ங்கிறாங்க இல்லையா அது வந்து செத்த மொழிகள் அவைகள் எல்லாம் அவைகளெல்லாம் ஆனால் உலகத்திலே குரானுடைய இந்த மொழி இன்றும் ஓதப்படுகிறது குரானுடைய அந்த கருத்தை உணரப்படுகிறது அதை ஓதி உணர்ந்து கண்ணீர் தேங்க அணுகக்கூடிய எத்தனை மக்கள் இருக்கிறார்கள் கருத்தை உணர்ந்து அதனாலே அது பாதுகாக்கப்படக்கூடியதாக அந்த வேதம் அமைந்திருக்கிறது அதை ஒரு உள்ள உள்ள ஒரு தனிச்சிறப்பு என்னன்னு சொன்னா உலகத்தில் உண்டான எல்லா துறைகளை பற்றியும் எல்லா இயல்களை பற்றியும் எந்த வேண்டும் குரான் அதை சொல்கிறது அதற்கு விளக்கமாக கண்மணி முகமது ஒரு துறையும் எல்லா துறைகளை பற்றியும் அறிவியல் வேண்டுமா வானியல் வேண்டுமா புவியியல் வேண்டுமா விலங்கியல் வேண்டுமா எந்த துறை வேண்டும் அந்த துறை சம்பந்தப்பட்ட அடிப்படையான எல்லா விஷயங்களையும் குரான் சரி சொல்லி காண்பிக்கிறது குரான் என்பது உலகத்தில் வேறு எந்த வேதத்திற்கும் நூலுக்கும் ஒப்பிட முடியாத அளவிற்குண்டான தனித்தன்மை உள்ளதாக இருக்கிறது மாதிரி குரானில் சொல்லப்பட்ட எல்லாம் காலங்களை கடந்தும் கூட அது உண்மையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டும் இருக்கிறது கட்டும்படி சொன்னான் காபாவை நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கட்ட சொன்னான் கட்டி முடிச்ச பிறகு அல்லாஹ் சொன்னா சூரத்தில் வருகிறது ஹஜ் ஹஜ்ஜை பற்றி அறிவிப்பு கொடுங்கள்

புல் பூண்டுகள் கூட முளைக்காத ஒரு இடம் மக்கள் யாரும் குடியேறாத ஒரு இடம் அப்படிப்பட்ட இடத்தில் வைத்து அல்ல அறிவிப்பு செய்ங்கள் அல்லாஹு சொன்னான் இன்று உலகத்தினுடைய நாலா பாகங்களில் எடுத்தும் மில்லியன் கணக்கிலே ஆண்டுதோறும் புனிதமான அந்த இல்லத்தை நோக்கி இங்கு சென்று கொண்டிருக்கிறார் மக்கள் சொன்னால் அது அப்பிளுடைய தீர்க்க தரிசனம் இல்லையா அப்பியனுடைய வேதம் சத்தியம் என்பதற்குண்டான அடையாளம் இல்லையா எப்பொழுது அல்லாஹ் சொல்ல சொன்னான் சொல்ல சொன்ன நேரம் காலம் இடம் சூழல் காலங்களை கடந்து அது இன்றும் இன்று மாத்திரம் அல்ல அல்லா சொன்னார் வைத்தல் ஹராம கையாமல் அந்த சங்கையான காபாவை நிறை நிற்கக்கூடியதாக நாம் ஆக்கியிருக்கிறோம் உலகத்தில் எந்த சக்தியாலும் அதை வீழ்த்தவும் முடியாது அதை தடுக்கவும் முடியாது அல்லாஹு படி நிலை நிற்கக்கூடிய ஒன்றாக பாதுகாக்கப்பட்ட ஒன்றாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதை குரான் ஷெரீப் சொல்லி காணிக்கிறார் அருமையானவர்களை குரானில் ஒரு மூன்று ஆயத்து ஆரம்பமா மூன்று ஆயத்துல அபுலகத்தி அல்லா சொன்னான் யார் அபுலக காபாவினுடைய ஆலயத்தினுடைய கிரஸ்தி அவன் தான் அக்காவினுடைய மிகப்பெரிய தலைவர் காபாவினுடைய முழு பொறுப்பாளர் ஆனால் இஸ்லாத்தினுடைய கடும் பகைவன் குரான் இறக்கப்படக்கூடிய காலகட்டத்தில் குரானில் பெயர் சொல்லப்பட்ட ஒரே எதிரி அவன் மட்டும்தான் குரான் இறக்கப்பட்ட காலகட்டத்தில் அவ்வளவு கொடுமையான எதிரி அல்லா சொன்னான் அவன் அவன் நரகத்துக்கு தான் போவான் அல்லாஹ் சொன்னான் ஆனா அதுக்கு பிறகு பத்து வருஷத்துக்கு மேல வாழ்ந்தான் பேரு கூட ஈமான் கொண்டா குலான் பொய்யுமா இல்லையா பேரு கூட ஈமான் கொண்டா என்று குலான் பொய்யாகிவிடும் ஆனால் குலான் அப்படி பொய் ஆகாது அல்லாஹு தாராப்படியை அப்படி ஒரு நிலையில் ஆக்கி வைத்தான் அதற்கு பிறகு அவனுடைய ஆற்றல் அவனுடைய வலிமை அவனுடைய தலைமைத்துவம் எல்லாம் போனது என்பது மாத்திரமல்ல அவனுடைய செல்வாக்கெல்லாம் சரிந்து கடும் நோயினால் பாதிக்கப்பட்டு வீழ்தான் என்பதை வரலாறு அல்ல சொன்னான் ரப்பினுடைய வாக்கு சத்தியமா கடந்த காலத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகள் ஏராளம் காலங்களையும் கடந்து இன்றும் நிற்கக்கூடிய நிகழ்வுகளும் ஏராளம் குரான் எந்த ஒன்றை சொன்னதோ அதுவெல்லாம் அனைத்து உண்மையாகி நடைமுறையில் இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் உலகத்தில் இன்னைக்குள்ள பிரச்சனைகள்ல பெரிய பிரச்சனைகள் அகதிகள் பிரச்சனை அகதிகளா ஒரு இடத்திலிருந்து அவங்க இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுடைய சுயமரியாதை உடைய கௌரவம் சுகமான வாழ்க்கை எல்லாம் போயிடும் இதுதான் உலகத்தில் அகதிகளுடைய நிலை உலகத்தினுடைய அகதிகளை பற்றி படித்து பார்த்தால் இன்று நமக்கெல்லாம் கண்ணீர் வந்துவிடும் அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் உலகத்தில் அகதிகள் ஆனால் இல்லா சொன்ன யார் தங்களுடைய நாட்டை துறந்து வாக்கு யார் தங்களுடைய நாட்டை துறந்து செல்கிறார்களோ எஜித் யார் அப்படி செல்கிறார்களோ அவர்களுக்கு அப்படி செல்லக்கூடியவர்களுக்கு நாம் அவர்களுக்கு உண்டான அழகான இடத்தில் தங்கச் செய்வோம் மறுமையிலும் அவர்களுக்கு சொல்ல முடியாத அளவிற்குண்டான உயர்ந்த கூலி இருக்கிறது அபிசீனியாவுக்கு எச்சரித்து போனாங்க மொத முதல்ல அபிசீனியா வரலாறு என்ன செல்கிறது அபிசீனியாவுக்கு எச்சரித்து போனார்கள் அங்க ஒண்ணு இஸ்லாமிய ஆட்சி ஒண்ணும் இல்லை அங்க ஒரு கிறிஸ்தவருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அது மாதிரி மக்காவிலிருந்து மன்னருக்கு நெருக்கமான பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் ஏராளமான பரிசுகளை கொண்டு மன்னருக்கு நெருக்கமானவர்கள் அவங்க எல்லாம் போய் இவங்களுக்கு அனுமதிக்க கூடாது தங்குவதற்கு அனுமதிக்க கூடாது என்று மன்னரை திசை திருப்புவதற்கு அவ்வளவு அற்பாடு பட்டார் தோற்று போய் திருப்பினார்கள் இங்கே நல்லபடியாக அமைதியாக நீங்கள் வாழுங்கள் என்று மன்னர் உத்தரவிட்டாரா இல்லை அல்லாவுக்காக ஹீரன் செய்தால் அல்லாஹுத்தார் அவர்களுக்கு அழகான தங்குமிடத்தை ஏற்படுத்தி தருமா என்று அல்லாஹ் சொன்னானே உண்மையானதா இல்லையா அதற்கு பிறகு நமது உயிரின மேலான கண்மணி முகமது தாயி சல்லுதா சலம் அவர்கள் கண்ணியமிக்க சகாபாக்கள் மதீனாவுக்கு கெஜெடுத்து போனாங்க சுஹானந்தா சுஹானந்தா உலகத்திலே அன்சாரிகளுக்கே உதாரணம் அவர்கள் அன்சாரிகள் அது மாதிரி உதவியாளர்கள் என்பவர்களுக்கு உதாரணமா அன்சாரிகள் திகழ்த்தார்களா இல்லையா அங்கே போய் சல்லா சலம் சுயமரியாதையோடும் கௌரவத்தோடும் சுகமான இன்பகரமான வாழ்க்கை வாழ்ந்தார்களா இல்லையா வாக்குறுதி இல்லையா உலகத்தில் அகதிகள் பிரச்சனை ஆயிரம் இருக்கலாம் சுயமரியாதை இல்லாமல் போகலாம் கௌரவம் அவர்களை விட்டு விட்டு போகலாம் சுகமான வாழ்க்கை என்பதை இழந்து விடலாம் ஆனால் அல்லாஹுக்காக இதை செய்த மக்களுக்கு அல்லாஹு தாலா சுகமான வாழ்க்கையையும் கௌரவத்தையும் தருவது மாத்திரமல்ல ஆகிரத்தில் அவர்களுக்கு அல்லாஹுத்தாலா விட மகத்தான கூலியை தருவான் என்று அல்லாஹுலான வாக்களித்தான் நடைமுறை வாழ்க்கையில் அந்த செய்தி எவ்வளவு உண்மையானதை பாருங்க அது மாதிரி காபாவில் ஏராளமான அத்தாட்சி இருக்குதுன்னு சொன்னான் நிறைய விஷயங்களை சொல்லலாம் ஏராளமான அத்தாட்சி காபாவிலே இருக்குது என்று அல்லாஹுத்தாலா சொன்னான் திருமக்களே மக்கமா நகரம் உள்ள நுழைஞ்ச உடனே எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு சம்சம் எல்லாம் தந்திருக்கிறான் நாம் கொஞ்சம் கவனத்தோடு அதை சிந்தித்து பார்த்தால் அதை சிந்தித்து பார்த்தால் எவ்வளவு அற்புதம் அது நாலாபுரமும் மலைகளால் சூழப்பட்ட நகரம் அக்கா பார்த்தாலே தான் தெரியும் நாலாபுரமும் மலைகளால் சூழப்பட்ட ஒரு வறண்ட நகரம் எந்த தாவரமும் இல்லாத ஒரு வறண்ட நகரம் ஆண்டினுடைய சராசரி மழையே மிக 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 குறைவு மிக மிக குறைவு ஒரு ஆறோ ஒரு குளமோ ஒரு ஏரியோ ஒரு கிணறு கூட கிடையாது ஒரு ஆறு கிடையாது ஆறு சரி தண்ணி நினைச்சிட்டு இருக்கும் ஒரு ஆறோ ஏரியோ குளமோ கிணறோ கிடையாது அப்படிப்பட்ட ஒரு நகரத்தில் அல்லாஹு தாரா காலங்களையும் கடந்து வற்றாத இனி ஒரு ஊற்றாக அது எங்கிருந்து வருகிறது எப்படி வருகிறது யாராலும் கணிக்க முடியாத அளவிற்குண்டான பேரற்புதமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான் காபாவிலே உங்களுக்கு ஏராளமான அத்தாட்சி இருக்கிறது என்று அல்ல சொன்னானே எவ்வளவு அத்தாட்சிகள் எவ்வளவு அத்தாட்சி குரானை சிந்திக்க வேண்டும் அல்லா சொல்கிறான் அஃபலாய் குரான் குரானை சிந்தியுங்கள் நமது உயிரின மேலான கண்மணி முகமது சொன்னார்கள் குரான் என்பது அல்லாஹுடைய விருந்து அல்லா உங்களுக்கு தலைப்பிலே விருந்து போக்குழுமா சேர்த்தும் அல்லா உங்களுடைய விருந்தை நீங்கள் எவ்வளவு முடியுமோ சாப்பிட்டுக்கங்கன்னு சொன்னாங்க இது யார் கொடுக்கக்கூடிய ரப்பு கொடுக்கக்கூடிய ராஜாதி ராஜனான ரப்பினுடைய விருந்தாக அல்லாஹ் குலானை தந்திருக்கிறான் அதை ஓதுவது சிந்திப்பது அதனுடைய தொடர்பை வைத்துக் கொள்வது எல்லாம் பாக்கி எல்லாம் பாக்கி குரானில் சொல்லப்பட்ட அறிவியல் ரீதியான உண்மைகள் ஆத்மார்த்தமான செய்திகள் ஏராளம் ஏராளம் ஏராமையான பெருமக்களே குரானுடைய மகத்துவத்தை விளங்க வேண்டும் குரானுடைய தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் குரானோடு உள்ள தொடர்பை நாம் ஓத தெரியாதவர்கள் ஓதுவதில் கவனம் செலுத்த வேண்டும் ஓத தெரிந்தவர்கள் அதிகம் அதிகமாக குரானை ஓத வேண்டும் குரான் சொல்லக்கூடிய ஆட கருத்துக்களை சிந்தித்தனுடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும் அல்லாஹு வ தஆலா ரப்பின் விருத்தான சங்கையான இந்த குரானை கண்ணியப்படுத்தி அதை வாழ்க்கையிலே எப்படியெல்லாம் நாம் உணர வேண்டுமோ ஓத வேண்டுமோ விளங்க வேண்டும் அப்படி விளங்கி ஈர் உலகத்தில் வெற்றி பெற்ற சாலிகன்களில் எல்லாம் எல்லோரையும் கவுல் செய்திருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் ஆலமீன் ஆளுமே வாகிரு தாழ்வான இல்லாஹிரம்பில்